இந்த இதயம் குப்பையில் போடப்பட்ட இதயம். இதயமே வேண்டாம் என்று வெறுத்து குப்பையில் போடப்பட்ட இதயம். இந்த கவிதையில் காலம் செய்த மோசத்தை நேசம் கொண்டு எழுதுகிறேன். வாருங்கள், வந்து நீங்களும் பாருங்கள். அருவியாய் கொட்டிய கண்ணீரின் கதறலை கேளுங்கள். விண்ணோடு மின்ன மறுத்த விண்மீன் ஒன்று மண் மீது வந்ததேனோ, சுட்டெரிக்கும் என்று அறியாமல் நான் அதை கட்டி அணைத்ததேனோ. விட்டுவிட எண்ணும் போது காலம் அதை காதல் என்று சொன்னதேனோ. காதல் என்ற போது கைப்பற்றினால் சுட்டெரிக்கும் என்றுதானே என் இதய மாளிகையில் இடம் கொடுத்தேன். விதியின் விளைவால் வெடித்து சிதறியது என் இதயம். ஒட்டியும் பார்த்தேன், பல கயிறுகள் கொண்டு கட்டியும் பார்த்தேன். மீண்டும் மீண்டும் தட்டி தட்டி கட்டிய இதயத்தை முட்டியே உடைக்கின்றது. இனி என்னால் கட்டவும் முடியவில்லை, ஒட்டவும் முடியவில்லை. கடைசியில் இதயமே வேண்டாம் என்று குப்பையில் கொட்டிவிட்டேன். இனி இதயமே வேண்டாம் என்று குப்பையில் கொட்டிவிட்டேன். வேறு வழி தெரியாது என்னை நானே இரண்டாக வெட்டிவிட்டேன் என்றும் பேனாமுனியின் கவிஞன், தனிமையின் இளவரசன்.